ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், நமஸ்கார், சத் ஸ்ரீ அகால், கசகாய், கேம் சோ, வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி மண்டே இருக்குது, வாரம் ஃபஸ்ட்டு நாள். நான் இப்படி இது துணி எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள், பார்த்தி பார்த்தீங்களா? இது துணி நான் இப்போது டூ ஃபிஃப்டியில் இது <clears throat> top வச்சுக்கிறேன். எம்ப்ராய்டரி ஒர்க்கு காட்டன் துணி இருக்குது, பிரிண்டேட்டு. அது சேலை இருக்குது, எல்லா சேரீ நான் அந்த ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட், ஃபோர் ஃபிஃப்டி, அப்புறம் த்ரீ ஹண்ட்ரட் ஒரு அளவுக்கே ரீசனபிள் ரேட்டு போட்டிருக்கேன். நிறைய கலர் இருக்குது இதில். இப்போ வந்து ரெண்டு மூணு நாளில் நம்ம மெயின் வேலை ஆரி ஒர்க் தான். ஆரி ஒர்க் ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் ரெண்டு மூணு நாளில் நான் இப்போ ஃப்ரீ இல்லை, இன்னும் நிறைய வேலை இருக்குது. ஒரே ஆள் தான் நான் வந்து என்ன பண்ண முடியும்? அந்த பின்னாடி கிடைக்கிற இப்படி மறுபடியும் பஞ்சாயத்து ஆயிடுச்சுல்ல. சப்போர்ட் இருக்கணும். சப்போர்ட் இல்லாமல் ஆள் பண்ண முடியாது. இங்கே எல்லாம் நைன்டி நைன் பர்சன்ட் ஆள் தப்புன்னு நம்ம லைஃப்பில் கிடச்சிருக்கேன். நான் முதல் சொன்னேன்ல, நான் செய்கிறது வேறு, நடந்துற வேறு. அப்புறம் நான் அந்த இது ரெண்டு நாளில் டக்குன்னு கீழே பார்த்துட்டேன், கடை கடுக்கலை. கடுக்கிறேன்னா ஒரு நல்ல பத்து லட்சம் மெட்டீரியல் போடுறேன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் மாடியில் இருக்குது. ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் நம்ம மறுபடி டெய்லர்கார் எல்லாம் சொல்லிடுறேன். அவர் எல்லாருக்கும் கூப்பிட்டு நான் இங்கே இன்வைட் பண்ணியாச்சு. நேற்று எல்லாருக்கும் வந்து பார்த்துட்டு போயிடுச்சு எல்லாம். மறுபடியும் அந்த மாதிரி வேலை செ செய்யணும். வேலை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஆரி ஒர்க் இம்பார்ட்டன்ட் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதனால் தீபாவளி வரைக்கும் இது எல்லாமே நான் அந்த துணி வேலை பார்க்க முடியாதுல்ல. ஒரு லேடி அட்டைன் பண்ணுவேன் வேலை பார்க்குற மாதிரி. அப்புறம் நான் அந்த இது பண்ண முடியும். எல்லாம் பொங்கலில் நல்லா பிஸ்னஸ் பண்ண முடியும். சாரீ எல்லாம் ஹாஃப் ரேட்டில் வச்சுட்டு லாஸ் ஆயிரும், லாபம் ஆயிரும். எனக்கு இது ஒன்றும் ஆசம் இல்லை. எனக்கு நம்ம கஸ்டமர் முக்கியம், நீங்கள் முக்கியம், நம்ம வியூவர்ஸ் எல்லாம் முக்கியம் எனக்கு. அதனால் நீங்கள் அனுப்புபாளையம் நான் அட்ரஸ் வச்சுருக்கேன், கார்டு போட்டிருக்கேன், எல்லாமே நீங்கள் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. நான் அந்த இப்போ கொஞ்சம் டைமில் ஃப்ரீ ஆயிரும்னா நம்ம மேனுஃபேக்சரு ஷர்ட்டில் ஆரி ஒர்க்கு, அப்புறம் ஷர்ட்டில் இருக்குது, அப்புறம் கவுன், லெஹெங்கா, இது எல்லாமே நான் அந்த வாங்கி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க எல்லாம். நீங்கள் இந்த ஏரியாவில் இருக்குன்னா எல்லா ஆள் என்னங்க வெளி ரோடு பக்கம் கடை இருக்குன்னு ஒரு டெக்ஸ்டைல் மாதிரி நான் சொல்ல முடியாத ஒரு சின்ன கடை நம்ம ஓப்பன் ஆயிரும். துணி கடை, ஆரி ஒர்க்கு எல்லாமே. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க, வேண்டிக்கோங்க.
ட்ரை பண்ணிடுறேன், சும்மா டைம் பாஸ், வேறு ஒன்றும் இல்லை. ஒர்க்கு ஒர்க் ஆயிரும், டைம் பாஸ்க்கு டைம் பாஸ் ஆயிரும். அதான் நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. எனக்கு உங்களுக்கு உதவி வேணும். அதனால் நான் உங்கள்கிட்ட எல்லாருமே ஹெல்ப் கேட்டுக்கிறேன். எல்லாரும் எல்லாத்துக்கே நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு. குர்த்திஸ் எல்லா கலரில் அதிகமாக நிறைய டிசைன் இருக்குது. நான் டிஸ்பிளேல வைக்கல. இப்போது இது எத்தனை கடைக்கு வேலை அதிகமாக பாக்கி இருக்குது. ஸ்டானு ஃபர்னிச்சர் வேலை எல்லாம் பாக்கி தான். நான் யோசிக்கிறேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஏதாவது தெரிஞ்ச ஆள் இருக்குது, ஏரியாக்கார் இருக்குது, யார் இருக்குது, எல்லாம் வந்து இங்கே பாதி ரேட்டில் ஷாப்பிங் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பாய்.